அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். காலி முகத்திடலில் போராட்டம், சட்டம் அதிபரிடம் சிஐடி ஆலோசனை. ஐநூற்று ஆறு மின்சார வாகனங்களை விடுவிக்க சுங்கம் இணக்கம். எட்டு மாதங்களில் பத்தொன்பது பேர் பலி, சுகாதாரத்துறை விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழில் புகையிரதத்துடன் மோதி பெண் ஒருவர் உயிரிழப்பு. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று. வீடொன்றிலிருந்து உருக்குலைந்த நிலையில் ஆணின் சடலம் மீட்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அன்று காலி முகத்திடல் போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதல் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேக நபர்களுக்கு எதிரான எதிர்கால சட்ட நடவடிக்கைகள் குறித்து சட்டம் அதிபரின் ஆலோசனையை நாடியுள்ளது. இந்த வழக்கில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, மிலான் ஜெயதிலக்க, முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட முப்பத்தி ஏழு பேர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். இது தொடர்பான வழக்கு நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்திரண முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பவம் தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகளை முடித்துவிட்டதாகவும் விசாரணையின் சுருக்கம் சட்டம் அதிபரின் ஆலோசனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இருப்பினும் சட்டம் அதிபரின் ஆலோசனை இன்னும் கிடைக்கவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் மன்றுக்கு அறிவித்தது. அதன்படி சம்பவம் தொடர்பான விசாரணையை விரைவுபடுத்துமாறு சட்டம் அதிபருக்கு உத்தரவிட்டு நீதவான் அறிவிப்பை வெளியிட்டார். நீதவான் விசாரணை அடுத்த வருடம் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஐநூற்று ஆறு பிஒய்டி மின்சார வாகனங்கள் சுங்க திணைக்களத்தால் விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த வாகனங்கள் மோட்டார் திறன் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுகளால் இலங்கை சுங்க சேவையால் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. மின்சார வாகனங்களை மேலதிக வங்கி உத்தரவாதத்தை சமர்ப்பித்த பிறகு விடுவிக்க இலங்கை சுங்கம் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டது. வாகனங்களை இறக்குமதி செய்த நிறுவனத்தின் மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த இணக்கம் அறிவிக்கப்பட்டது. கடந்த எட்டு மாதங்களில் மட்டும் நாட்டில் முப்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று எட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் இவ்வருடத்தில் இதுவரை பத்தொன்பது டெங்கு நோயாளர்கள் உயிரிழந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. டெங்கு மற்றும் சிக்கன் குனியா இரண்டும் தற்போது அதிகம் பரவி வருவதால் யாருக்கேனும் காய்ச்சல் இருந்தால் அவர்கள் பரசிட்டமோல் மட்டும் எடுத்துக் கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஒருவருக்கு காய்ச்சல் இருப்பின் அவர் டெங்கு வைரஸினால் பாதிக்கப்பட்டிருந்தால் பிற வலி நிவாரணிகளை உட்கொள்வது உட்புற இரத்தப்போக்குக்கு வழிவகுக்கும்.
எனவே பொதுமக்கள் இது குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் மூன்று நாட்களுக்கு மேல் காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறும்படி சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இடம்பெற்ற புகையிரத விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சுன்னாகத்தைச் சேர்ந்த உஷானந்த் சங்கீதா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி இன்று புதன்கிழமை பயணித்த புகையிரதத்துடன் கொடிகாம பகுதியில் மோதி உயிரிழந்துள்ளார். தண்டவாளத்தை கடக்க முற்பட்ட வேளையே விபத்து இடம்பெற்றதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்றிரவு வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாக அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி நடைபெற்றது. நாடு முழுவதும் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு மையங்களில் புலமை பரிசில் பரீட்சை நடைபெற்றது. இதேவேளை இம்முறை புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்றாகும். நிர்மாணிக்கப்பட்டு வரும் வீடொன்றின் இரண்டாம் மாடியிலிருந்து உருக்குலைந்த நிலையில் ஆணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் இன்று மதியம் இவ்வாறு அழுகிய நிலையில் உருக்குலைந்த ஆணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் கடந்த பதினைந்து நாட்களாக காணாமல் சென்றிருந்த நிலையில் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நீண்ட காலம் நிர்மாணிக்கப்பட்டிருந்த வீடு ஒன்றின் இரண்டாம் மாடியில் குறித்த சடலம் ஒன்று அழுகிய நிலையில் கிடப்பதாக வீட்டின் உரிமையாளர் முறைப்பாடு ஒன்றினை போலீசாருக்கு வழங்கியிருந்தார். இவ்வாறு உயிரிழந்தவர் பதினைந்து நாட்களாக காணாமல் சென்ற நிலையில் உறவினர்கள் தேடி வந்ததுடன் சம்மாந்துறை பிரதேசத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட ஐம்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்கவர் என தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். மனநிலை பாதிக்கப்பட்ட இவர் சகோதரி ஒருவரின் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் காணாமல் சென்றிருந்ததாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.